ஆன்மீக அன்பர்கள் எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ்வருடம் தட்சிணாயனம் மார்கழி மாதம் 13ஆம் தேதி 28/12/2024 டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இன்று சனி மகா பிரதோஷம். இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை, குளிகை காலை 6 மணிலிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:28. இன்றைய திதி இன்று அதிகாலை 2:41 வரை துவாதசி, பிறகு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 10:54 வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 2:41 வரை தைத்துளம், பின்பு மாலை 3:17 வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்றைய இரவு 10:54 வரை அரை வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. இன்றைய சந்திராசிரமம் இன்று இரவு 10:54 வரை அஸ்வினி, பின்பு பரணி. அஸ்வினிக்கும் பரணிக்கும் சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்கள் செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனில் முதல் ராசியாகிய மேஷ ராசி என்பதுக்கு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடில் கொஞ்சம் ஆர்வமின்மை, சோம்பேறித்தனம், மந்தத்தன்மை கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படுவது. உங்களுக்கு உங்களுடைய கொடுக்கல் வாங்கலை கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க, யோசித்து செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய வாகன பயணங்களில் கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்லது. அதிக வேகம் போகிறதெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக போங்க வாங்க, கவனமாக இருங்க. அதே மாதிரி யாருக்கா உதவி பண்ணால் கூட கொஞ்சம் கவனமாக யாருக்கு உதவி பண்ண கொஞ்சம் பார்த்து எந்த உதவியும் கொஞ்சம் நிதானமாக செய்வது நல்லது. உங்களுக்கு எளிதில் கூட கொஞ்சம் முடியும்னு நினச்ச சில விஷயங்கள் கூட கொஞ்சம் தடைகள் தடுமாற்றங்கள்லாம் கொஞ்சம் ஏற்பட்டு தான் கொஞ்சம் இழுபறிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அலைச்சலுக்கு நிறைவேறக்கூடிய நிலை இருப்பது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையாட்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. நீங்கள் அனுசரித்து போகிறதால உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது. உங்களுக்கு ஒரு பொறுமை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
ரிஷபராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த உத்தியோக பணிகளெலாம் கொஞ்சம் புதிய பொறுப்புகளாக உங்களுக்கு கிடைக்க போகுது. பொறுப்புகள் அதிகரிக்கும் பொழுது பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் கொஞ்சம் பார்த்துங்க நீங்கள். வியாபார பணியில் கொஞ்சம் லாபங்கள்லாம் ஏற்பட போது உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழியில் ஒரு ஒத்துமை சூழல் ஏற்பட போது உங்களுக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனை படிப்படியாக குறைவதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பேச்சாற்றல் மூலம் மற்றவர்களை கவரக்கூடிய வெளிவட்டாரத்தின் நட்புகளெல்லாம் அதிகரித்து கொள்ளக்கூடிய செல்வாக்கை உயர்த்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படுவது உங்களுடைய பேச்சு திறமையால் உங்களுக்கு இந்த சமூக தொடர்பு உள்ளவங்களாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மிதுனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து இந்த எதிர்பாரா சில புதிய வாய்ப்புகள் நினச்சே பார்த்துக்க மாட்டேங்கிறதெல்லாம் கிடைக்குமான்னு அந்த எதிர்பாரா வாய்ப்பெலாம் கிடைக்க போகுது உங்களுக்கு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்ட நாள் பிரச்சனைலாம் கொஞ்சம் படிப்படியாக குறைவதற்கான ஒரு வாய்ப்பு இன்று ஏற்பட போகுது உங்களுக்கு. எதிர்காலம் சார்ந்த ஒரு முக்கிய முடிவுகள்லாம் எடுக்க போகிறீங்க நீங்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூடக்கூடிய அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி அடுத்த ஒரு பேச்சை கேட்டு கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் எடுக்காதீங்க, கொஞ்சம் நீங்களும் அதை யோசித்து எடுப்பது நல்லது உங்களுக்கு. இந்த ஆன்மீக பணியில் கொஞ்சம் ஆர்வம்லாம் அதிகரிக்க போது உங்களுக்கு. நெருக்கமான பற்றிய ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நபராகவும் நாளாகவும் இருக்க போகுது இன்றைக்கி. மற்றபடி நட்பு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கடகராசி பான ஒன்று, இந்த கணவன் மனைவியிடையே கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு. கொஞ்சம் அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க நீங்கள். பூர்வீக சொத்துல கொஞ்சம் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய புதிய நபர்களை நீங்கள் அறிமுகப்பட்ட ஆளாக அமையுது உங்களுக்கு. சவாலான பணியை கூட நீங்கள் முன்னின்று ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள். அதே மாதிரி இந்த சுபகாரிய சம்பந்தமான பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமாக முடிய போகுது. அதனால் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சூப்பராக நடக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் எதிர்பாராத அலைச்சலாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்க நீங்கள். அதே மாதிரி உயர்கல்வியில் உள்ள மாணவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மை உயர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. இந்த நாள் போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சிம்ம ராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனைகள், உங்களுடைய உடலை சார்ந்த ஆலோசனை கிடைக்க போகுது. அதை கொஞ்சம் கவனம் கொஞ்சம் கேட்டுங்க நீங்கள். மனை வாங்குவது குறித்த வாய்ப்புலாம் சாதகம் வாய்ப்பு, அதாவது இடம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா நிலம், வீடு, மனை வாங்க வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அந்த அமைப்பு உள்ளவங்களுக்கு நீங்கள் அதை கண்டிப்பாக சாதகமாக்கி அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணுங்கள், வாங்குங்க. நீங்கள் பணிபுரிய இடத்தையும் உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சாதகம் சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. அரசு பணி உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய தாய் மாமன் வழி நல்ல ஒரு அருமையான ஒரு ஒத்துழைப்பும் கிடைக்க போகுது. எல்லாமே உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய நாளாக தான் அருமையான அமையும் உங்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகிறாங்க எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு. இந்த கடன் சார்ந்த பிரச்சனையும் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்க போகுது. மற்றபடி ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கன்னிராசி அப்படி பார்த்தா உங்களுக்கு இன்று இந்த திட்டமிட்ட பணிகள், ஒரு பிளான் பண்ணி ஒரு விஷயம் செஞ்சு அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாக முடியக்கூடிய, எளிதாக முடியக்கூடிய நாள் அமைது உங்களுக்கு. இந்த பூமி விருத்தி தொடர்பான எண்ணங்கள், இடம் வாங்குவது, மனை வாங்க சம்பந்தமான எண்ணங்கள்லாம் கைகூட போகுது உங்களுக்கு. உங்களுடைய வாகனத்தை மாற்றக்கூடிய சிந்தனை அதிகரிக்க போகுது. ஏதாவது புது வாகனத்தை வாங்குவதற்கு பழைய வாகனத்தை விற்பதுன்னு நினச்சிருப்பீங்க, அது சீக்கிரம் செய்யணுன்ற ஒரு எண்ணம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி சிறு தொழிலில் வந்து சில நுணுக்கங்களெல்லாம் கொஞ்சம் அறிந்து உடைய மறைமுகமான திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம் தான் உங்களுடைய தொழில் அபிவிருத்தி ஆகக்கூடிய அருமையான வாய்ப்பு இருக்குது. பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதில் கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறதுக்காக முயற்சி கொஞ்சம் பண்ணுங்க. தேவையான செலவுகளை கொஞ்சம் குறைச்சிடுங்க. முயற்சிக்கு ஏற்ப உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அருமையாக இருக்குது. மற்றபடி ஒரு தனம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி பார்த்தா ஒன்று உங்கள் உறவிடம் இருந்து வந்த சில மனஸ்தாபங்கள் கருத்துக்கள் நீங்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய செயல்பாடில் இருந்து வந்த சோர்வுத்தன்மை குறைய போது உங்களுக்கு. இந்த எதிர்பாராத சில உதவிகள் மூலம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும், வியாபார பணியில் ஒரு முன்னேற்றமான ஒரு சூழல் காணப்படக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த அதிகார பதவி இருப்பவர்களுக்கு ஒரு நட்பு கிடைக்க போது, உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கிற காலகட்டமாக அமைகிறது உங்களுக்கு. மற்றபடி ஒரு வரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வாக்குறுதியும் கொடுக்காதுங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு அவங்க தருவாங்க இவங்க தருவாங்க உதவி பண்ணுவாங்க, தயவு செய்து அடுத்தவங்களை நம்பி யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அவங்க காலை வாட்டாங்கன்னா கஷ்டம் நீங்கள் தான் அசிங்கம் பண்ணணும், உங்களுக்கு தான் வருத்தப்படணும், கஷ்டப்படணும்ல வாக்குறுதியே கொடுக்க வேணாம். அவங்க தரேன்னாங்க நான் வாங்கி உங்களுக்கு தரேங்கன்னு இல்லை வாக்குறுதிலாம் தயவுசெய்து கொடுக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்க தேவையை அவங்க வந்து நிவர்த்தி செஞ்சு கொள்வாங்க. இந்த குடும்ப உறுப்பினர் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுங்க, அது போதும். இந்த கணவன் மனைவிக்குள்ள உள்ள நல்ல ஒரு நெருக்கம்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தில் ஒரு புதிய நம்முடைய ஒத்துழைப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி கோபம் இல்லாமல் பொறுமையாக செயல்படுறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கொடுக்கும் உங்களுக்கு. இந்த வர்த்தக பணியில் கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய முயற்சி மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் தோன்றி மறையக்கூடிய நாள். அதுவாக இருப்போம், அதுவாக ஓடும். நீங்கள் அதை பற்றியும் கால் பண்ணி வேலையே கிடையாது உங்களுக்கு. அதேமாதிரி உடனிருப்புகள் பற்றி ஒரு புதிய ஒரு கண்ணோட்டம் ஏற்பட போது உங்களுக்கு. வெளி உணவுகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளில சாப்பிட்றது கொஞ்சம் யோசித்து சாப்பிடுங்க. பயணங்கள் மூலம் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் அதே மாதிரி வியாபார நிமித்தமான நெருக்கடிகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்க போது மறுபடியும் ஒரு உயர்வு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய இந்த சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூட போகுது. உங்களுக்கு உங்களுடைய தன வருவாயில் சேமிப்புகள் அதிகக்கூடிய காலகட்டமாகவும் பேச்சு வன்மையான ஒரு காரிய சித்தி ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. மற்றபடி அருமையான நாள் தான் உங்களுக்கு. வெளியூர் தொடர்பான பயணங்கள் அனுகூலம் ஏற்படுவது உங்களுக்கு. உங்கள் சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் தடுமாற்றங்கள் விலைக்கு ஒரு தெளிவாக இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்க போகுது. இந்த இணைய வழியான அன்பர்கள் நல்ல ஒரு புது வாய்ப்பு கிடைக்க போகுது. மருமகன் வேலை இருந்த சில கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. மற்றபடி கவலை மறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கும்பராசி பார்த்தா உங்களுக்கு வந்து உங்கள் மனசில் ஒரு திட்டம் போட்டிங்கன்னா அந்த திட்டத்திலான பணிகளை வந்து நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. நீங்கள் நண்பர்கள் மூலம் நல்ல எதிர்பார்த்த உதவியெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. உறவினப்பட்ட ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே போல் உங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த நாள் அமையுது உங்களுக்கு. இந்த தொழிற்கல்வி சார்ந்த செயல்களில் ஒரு சில சிறு சிறு குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு மறையக்கூடிய நாளாக இருக்குது. அதெல்லாம் சரியாயிடும் உங்களுக்கு. அதிகாவுடைய மறைமுக ஆதரவுலாம் இருக்கிறதால ஒரு மன திருப்தியோடு உங்கள் பணி செய்கிற இடத்துல ஒரு திருப்தியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு லாபம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம். மீனராசி பார்த்தா உங்களுக்கு என்று உங்கள் உத்தியோகத்தில் இருந்த ஏற்றம் இறக்கமான சூழலாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். பார்த்துங்க, அப்படி இப்படி தான் இருக்குது. உங்கள் உத்தியோக பணி கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் கட்டுக்கிட்டு வரக்கூடிய காலகட்டம் அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு விடாப்பிடியாக சில விஷயங்களை செயல்பட்டு சில பணிகளை நீங்கள் முடிக்க போகிறீங்க. நீங்கள் உடன் இருப்பவங்க நல்ல ஒரு ஒத்துழைப்பு ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. மறுபடியும் இந்த நினைத்த காரியத்தை எண்ணிய விதத்தில் நிறைவேற்றக்கூடிய நபராக, என்ன நினச்சிங்களோ அந்த நினச்ச விஷயத்தை கரெக்டாக கச்சிதமாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த இந்த சில உதவிகளை கிடைப்பில் கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் இருக்கலாம். தரணுங்க கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கலாம். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அது உங்களுக்கு கடைசியில் அது அந்த வெற்றியை தான் கொடுக்கும் உங்களுக்கு. மற்றபடி ஒரு ஜெயம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.